ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். குடும்ப வாழ்வு என்பது அது ஏற்றம் இறக்கம் கொண்டது, மேடு பள்ளங்களை கொண்டது. அதில் அப்பப்போ கோபதாபங்கள் வரும், அவங்க முரண்பட்டு கொள்வாங்க, சமாதானமாகி கொள்வாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாட குடும்பத்திலே நடந்தது. ரசூலுல்லாட குடும்பத்தில் தினமும் உம்மஹாத்துல் முஃமினீன்கள் ரசூலுல்லாவோட கதைக்காமல் பேசாமல் அந்தி வரங்காட்டியும் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டு தங்களோட மகள்கிட்ட போய்த்து ஹப்சா ரலியல்லாஹு கேட்டு, மியா நீங்கள் ரசூலுல்லாவோடு இப்படியெல்லாம் இருக்கிறான்னு கேட்கும், ஓ அது சர்வசாதாரணம்னு சொன்னாங்க. எனவே நாங்கள் என்ன விளங்குறோம் என்றால், குடும்ப வாழ்வு என்பது ஏற்றத்தாழ்வு உள்ளதாக இருக்கும், மேடு பள்ளம் உள்ளதாக இருக்கும். அங்கே அவர்கள் சில நேரங்களில் கோபதாபங்களோடு நடக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு மிக நல்ல ஒரு சம்பவத்தை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகின்றேன். எங்களுக்கு தெரியும் மைமூனா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தினத்திலே இரவிலே தங்கியிருந்து தஹஜ்ஜுடைய நேரத்திலே வெளியிலே போயிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே போனதும் மைமூனா ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய அறை கதவை தாழ்பாலிட்டு மூடிவிடுகின்றார்கள். திரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள், கதவு மூடப்பட்டிருக்கின்றது. அப்போ அது தஹஜ்ஜுடைய நேரம், ஒரு அர்த்த ஜாமம். இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியில் போட்டு மனைவி கதவு மூடினா எங்கட காலத்தில் என்ன நடக்கும்? நிச்சயமாக இது மட்டுமே போதும் தலாக் சொல்லி வீட்டுக்கே மனைவி அனுப்புறதுக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாமத்தில் மனைவியோடு உரையாடுகின்றார்கள். நான் எங்கே போனேன் தெரியுமா? நான் வெளிவாசலுக்கு போனேன், சிறுநீர் கழிப்பதற்காகத்தான் வெளியே சென்றேன் என்று விளக்கம் சொல்லுகின்றார்கள். அவ்வாறு விளக்கம் சொன்னதுக்கு பிறகு மைமூனா ரலியல்லாஹு அவர்கள் அதை புரிந்ததுக்கு பிறகுதான் கதவை திறந்து உள்ளுக்கு எடுத்தார்கள். உண்மையில் நடந்த என்னென்றால், மைமூனா ரலியல்லாஹு அவர்கள் நினைத்தார்கள், என்னுடைய தினத்தில் எனக்குரிய நேரத்தில் இன்னொரு மனைவியிடம் சென்று விட்டார் என்று நினைத்துத்தான் கதவை மூடினார்கள். அப்போ இப்படியான அந்த ரோஷத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதித்தார்கள். அது பெண்களுக்கே உண்டு இயல்பான ஒன்று என்பதை புரிந்தார்கள். என் தரப்பால் நடந்தது என்ன என்பதற்கு தெளிவான விளக்கம் கொடுத்தார்கள். இதுதான் நடந்தது. இவ்வாறு தெளிவான விளக்கம் கொடுத்து ஒளிவு மறைவில்லாமல் கதைத்து பேசி புரிந்துணர்வோடு இணங்கி போகக்கூடிய குடும்ப வாழ்வு தான் வெற்றிகரமான குடும்ப வாழ்வு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த நாளும் ஏறு வரிசையிலே செல்லக்கூடிய குடும்ப வாழ்வு என்று ஒன்று இல்லை என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றார்கள். எனவே அந்த வகையில் சின்ன சின்ன அற்ப விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் தலாக் என்ற அந்த ஆயுதத்தை கைக்கு எடுக்காமல் விட்டு கொடுத்து புரிந்துணர்வோடு மன்னித்து மறந்து நாங்கள் வாழுகின்ற பொழுது நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்வு வரும் என்பதை அல் Quran உம் சுன்னாவும் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அந்த வகையில் இஸ்லாம் சொல்லுகின்ற தலாக் என்ற மன முறிவு என்ற விடயம் ஒரு பிரச்சனை அல்ல, அது ஒரு தீர்வு. அதனுடைய வரையறைகளிலும் அதனுடைய ஒழுங்குகளிலும் அதை கட்டுப்பாட்டோடும் அல்லாஹ் தந்த அந்த எல்லைக்குள் வைத்து நாங்கள் அதனை பயன்படுத்துகின்ற பொழுதும் அது சுமூகமான குடும்பத்தில் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக வாழ்வதற்குரிய வழிகாட்டல் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.